அனைவருக்கும் வணக்கம். அறிவோம்வளர்வோம் என்ற ஊடகத்தின் வழியாக நான் பேசப்போகும் தலைப்பு தமிழர்களின் வீரக்கலைகள். ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், மற்போர், வில்வித்தை. ஏறு தழுவுதல். ஏ தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு என்பது காளை மாட்டை அடக்குவதாகும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். சிலம்பாட்டம். தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். வில்வித்தை. பண்டைய தமிழர் விரும்பி கற்றுக்கொள்ளும் விளையாட்டாக வில்வித்தை விளங்கியது. தொடக்கத்தில் அம்பை எய்து விலங்குகளை வேட்டையாடவும் போர் முனைகளில் எதிரிகளை வெல்லவும் இத்தகு வில்லாற்றல் பயன்பட்டது. மற்போர். படைக்கலன்கள் ஏதுமின்றி இருவர் போரிடும் விளையாட்டே மற்போர். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ். நான் உங்கள் டி தர்ஷனா, ஐந்தாம் வகுப்பு, தனசேகர சாஸ்வத நிதி நடுநிலைப்பள்ளி, வாலாஜாபாத்.